அதிகமான கால்சியம், ஃபைபர், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய வெள்ளைச்சோளம் வச்சு நம்ம வந்து சூப்பரான தோசை நல்லா சாஃப்டாக சூப்பராக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக 2 கப்பு சோளம், 1 கப் அளவுக்கு பச்சை அரிசி, அரை கப்பு உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா கழுவி தண்ணி ஊற்றி இதை ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ 5 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அரைச்ச மாவை நம்ம வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். ரெண்டாவது பேட்சும் நம்ம அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு இதை ஓவர் நைட் நம்ம வந்து புளிக்க விடணும். இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொங்கி பொளிச்சு வந்திருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இமீடியட்டாக தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். அயன் தவால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு கரண்டி மாவு சேர்த்து எவ்வளோ தின்னா நீங்கள் தேய்ச்சி எடுக்கணுமோ ரோஸ்ட் மாதிரி கூட நீங்கள் இந்த மாதிரி தின்னா தோசை சுட்டெடுக்கலாம். கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி போட்டு வேக வைங்க. ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட தக்காளி புளி தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், 5 பல் பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மரம் மிளகா, ஒரு துண்டு புளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் இது எல்லாம் வெந்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தாளிக்க 2 டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு வறுத்தெடுங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். Thank you.